அதெல்லாம் மைனூட்டாக வாட்ச் பண்ணும்போது தான் தெரியும் தனுஷ்குள்ள ஒரு டைரக்டர் வேறு ஒளிஞ்சிட்டு இருக்காரு. ஏன்னா நிறைய ரெண்டு மூணு படம் ப்ரூவ் பண்ணுவார் வேறு. ஸோ ரெண்டாவது இந்த பிச்சைக்காரனுடைய கேரக்டராகவே வாழ்ந்திருப்பார். ரொம்ப ஷட்டிலாக பண்ணியிருப்பார். எங்கேயும் ஒரு ஒரு மிகைப்படுத்தி ஒரு விஷயத்தை பண்ணாமல், ரொம்பவும் கீழே பண்ணாமல் கரெக்டாக நியூட்ரலாக ஒரு ட்ராவல் பண்ணியிருப்பார். இதுக்கு ராஷ்மிகா கேரக்டர் ஒரு தனுஷோட சேர்ந்து ட்ராவல் பண்ணி போகிறது மாதிரி ராஷ்மிகா கேரக்டர் டோட்டலாக வேஸ்ட் பண்ணிட்டாங்க. கேரக்டர் எதுக்குன்னே தெரியல. சும்மா அந்த ஸ்கூல் எல்கேஜி பசங்க ஸ்கூலில் பேக்கில் போட்டுற மாதிரி இதுதான் படம்னு மக்கள்கிட்ட சொன்னாங்க. படம் ரீச் ஆச்சு, எல்லாம் ஹண்ட்ரட் டேஸ் எலிஜிபிள் படமாக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாத்தையும் மூடி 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 மறைக்கிறாங்க. மறைச்சி வச்சு கடைசியில் ஒன்று காமிக்கும் போது ஒன்றுமே காமிக்கல காமிக்கலையும் போது ஏதோ இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துருப்பாங்க. பார்க்கும்போது ஒன்றுமே இல்லைங்கும் போது என்ன ஆகும்? நான் இன்றைக்கி இருக்கிற பிச்சைக்காரனுக்கு எதுவுமே தெரியாமல் இல்லை. அவன்லாம் மொபைல்லாம் வச்சுருக்கான். அவனுக்கு இந்த படத்தில் என்ன சொல்கிறாங்க, மொபைல் யூஸ் பண்ண தெரியுமாடா அப்படின்னு நாகார்ஜுனா கேட்குற டைலாக் வருது. அலோ சொல்ல தெரியுமான்லாம் கேட்குறாங்க. இன்றைக்கி இருக்கிற பிச்சைக்காரன் ரொம்ப ஃபேண்டஸியாக இருக்காங்க. அவன் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கான், அவனுக்கு ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் பணம் வச்சுருக்கானுங்க. பேருக்கு தான் பிச்சைக்காரன், கோயிலில் உட்காந்துருக்கான், தெருவில் உட்காந்துருக்கான். அவன் அவன் பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா லட்சங்கள் இருக்கும். பட்டு கதைக்கு நம்ம பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும். டோட்டலாக ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது கொஞ்சம் அது நெருடலாக இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு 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 மல்டி மில்லியனர் வந்து ஒரு நாள் பிச்சைக்காரனாக போகிறான்னும் போது அவனை அனாவசியமாக வந்து தனுஷ் போட்டு தள்ளுறது மாதிரி போகும்.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா senior journalist Dindigul Venkatesh sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்குமா?
குபேரா படம் நல்லபடியாக ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்கு, நீங்களும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதை பற்றி என்ன சார்?
நல்லபடியாக ரிலீஸ் ஆகிடுச்சு. நான் மக்கள் பார்த்துட்டு நல்லபடியாக வெளியில் வரல அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா தனுஷுங்கிற ஒரு மிக சிறந்த ஒரு நடிகர், ரெண்டு முறை தேசிய விருது வாங்கப்பட்டவர். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அசுரன் மாதிரிலாம் வேறு யாருமே பண்ண முடியாத அளவுக்கு அவர் பண்ணியிருப்பார். தனுஷே திரும்பி நினச்சா கூட அந்த மாதிரி பண்ண முடியாது, அப்படி ஒரு ரோல் பண்ணாங்க. அப்புறம் ஆடுகளம், கர்ணன், ஸோ நிறைய படங்கள் சொல்லலாம். லாஸ்ட்டாக அவர் டைரக்ஷனில் வந்து ஐம்பதாவது படம் ராயன். இதில் ஒரு மாசாக காமிச்சு பண்ணின ஒரு தனுஷ், நாம் வந்து வியந்து பார்த்த ஒரு தனுஷ். குபேர ஆடியோ லான்ச்சில் நிறையா விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. டைரக்டரும் நிறையா விஷயங்கள் பேசினார், நாகார்ஜுனா பேசினார், தனுஷ் பேசினார், எல்லாமே பேசினாங்க. ஓகே, இதனுடைய ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும், தனுஷுடைய கெட்டப்பை பார்த்தோன்னே புதுசாக இருக்குது நமக்கு அப்படின்னு நினச்சோம். படம் பார்க்குற வரைக்கும் நம்ம அப்படி தான் எல்லாமே நினச்சிட்டு இருந்தோம். பட் படம் பார்த்துட்டு வெளில வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப நெருடலாக இருந்தது. தனுஷை பொறுத்த மட்டும் நல்லா பண்ணியிருக்கார், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டினியூட்டியை வந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணியிருப்பார். அவன் வந்து பிச்சைக்காரன் கேரக்டர், இந்த கை விரலை அஞ்சு விரலை உடச்சிருவாங்க.
உடச்சோன்னா இந்த கை எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. சாப்பிட்றதே லெஃப்ட்டில் தான் சாப்பிடுவார். ஏணியை பிடிச்சா லெஃப்ட்டில் பிடிச்சி போவார். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் லெஃப்ட் ஹேண்டே யூஸ் பண்ண ஒரு கேரக்டர். இதை யூஸ் பண்ணவே முடியாதனால சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பைப்லாம் போகிற இடத்துல ஏணி மாதிரி பிடிச்சி ஏறுவார், லெஃப்ட்டை பிடிச்சி ஏறுவார், இந்த ரைட்டை மட்டும் யூஸ் பண்ணாத அளவுக்கு இப்படி இப்படியே போவார். அங்கே வந்து தனுஷ் வந்து ஒரு டைரக்டருங்கிறத ப்ரூவ் பண்ணார். ஏன்னா இந்த கண்டினியூட்டி ரொம்ப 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 முக்கியம் ஒரு படத்துக்கு. அதை அந்த படத்தை சேகர் கம்முலா டைரக்டரே மிஸ் பண்ணால் கூட தனுஷ் மிஸ் பண்ணலன்னு தான் நமக்கு தோணுது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. பஸ்ஸில் ஏறும்போது கூட பார்த்தீங்கன்னா இந்த கையை எப்படி வச்சு வச்சு தான் போவார். அதெல்லாம் மைனூட்டாக வாட்ச் பண்ணும்போது தான் தெரியும் தனுஷ்குள்ள ஒரு டைரக்டர் வேறு ஒழிஞ்சிட்டு இருக்காரு. ஏன்னா நிறைய ரெண்டு மூணு படம் ப்ரூவ் பண்ணுவார் வேறு. ஸோ ரெண்டாவது இந்த பிச்சைக்காரனுடைய கேரக்டராகவே வாழ்ந்திருப்பார். ரொம்ப ஷட்டிலாக பண்ணியிருப்பார். எங்கேயும் ஒரு ஒரு மிகைப்படுத்தி ஒரு விஷயத்தை பண்ணாமல், ரொம்பவும் கீழே பண்ணாமல் கரெக்டாக நியூட்ரலாக ஒரு ட்ராவல் பண்ணியிருப்பார். ஸோ அவரை பொறுத்த மட்டும் சூப்பர் ஆக்டிங், அதெல்லாம் வந்து நம்ம குறைய சொல்ல முடியாது. ஆனால் ஸ்கிரிப்ட் வைஸாக பார்க்கும்போது அந்த டைரக்டர் சேகர் கம்முலாங்கிற ஒரு டைரக்டர், அவர் நிறைய படம் ஹிட்டு கொடுத்தவர், பதினஞ்சு இருபது படம் வரைக்கும் பண்ணவர், நிறைய ஹிட்டு கொடுத்த டைரக்டர் தான். இதை ஒரு ஒரு பேட்டர்னாக கொண்டு போயிட்டார் கதையை. இப்போது நமக்கு தமிழ் நேட்டிவிட்டி ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம மாறி பண்ண முடியாது. எப்பவுமே நம்மளுடைய ஹீரோ வந்து ஒரு பீரியடு வந்து ரொம்ப சோகமாக அழுது பண்ணி அடி வாங்கினான்னா அடுத்த செகண்ட் ஹாஃப் எந்திரிக்கணும். எந்திரிச்சு அடிக்கும் போது ஆடியன்ஸ் விசில் அடிப்பான், கைத்தட்டும், அங்கே தான் படம் சக்ஸஸ். இதில் என்னென்னா, ஏன்னா ரஜினி சாரே பார்த்தீங்கன்னா சசிகுமார் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பார், சுந்தர பாண்டியன் சம்திங் ஒரு படம் சசிகுமார் பண்ணும்போது அந்த கேட்ட அடித்து போட்டு போயிடுவாங்க. நாலு பேர் சுற்றி அவனை மர்டர் பண்ண வரும்போது அந் அந்த ஸ்பாட்டில் இருக்க மாட்டான். ஆடியன்ஸ் விசில் அடித்தான், திரும்பி திரும்பி பேக்கில் வந்து அடிப்பான் சார். ஸோ ரஜினி சார் என்ன சொன்னார், அந்த இடத்துல நீ அடி வாங்கினா படம் ஃப்ளாப், அடித்து போட்டு போயிட்டான், ரிட்டர்ன் வரும்போது என் ஸ்பாட்டில் இல்லைல்ல, நீ தப்பிச்சிட்ட, திரும்பி அடிக்க போகிறேன்டா. இதுதான் சென்டிமெண்ட்ஸ் ஒரு மாசாக காமிக்கிறதுக்கு. அதனால் அந்த கேரக்டர் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் வரைக்கும் நீ சொன்னது ஓகே, ஒரு பிச்சைக்காரனுடைய வாழ்வியல் என்ன, வாழ்ந்தால் எதுவுமே தெரியாது, வாழ்ந்தா ஓகே. செகண்ட் ஆஃப் போனால் இந்த பிச்சைக்காரனுடைய பாதிப்பு வருது, நம்மளை ஏமாற்றிட்டா நாலு பிச்சைக்காரர்களை செலக்ட் பண்ணால் ரெண்டு பேரை மர்டர் பண்ணிட்டா ஒரு ஆளை காணோம், இவன் இங்கேருந்து எஸ்கேப் ஆனால் பத்தாயிரம் கோடி பணம் இருக்குது. ஸோ இதை வச்சு செகண்ட் ஆஃப் அவன் என்ன பண்ணணும், ஏன்னா இந்திய கவர்மெண்ட்டை ஏமாத்துகிற ஒரு கேங்கு, அவங்கள வந்து இவன் அழிக்கணும், அதான் செகண்ட் ஆஃப் கொண்டு போயிருக்கணும். ஒரு மாஸ் கமர்ஷியல் ஆக்ஷன். இதுக்கு ராஷ்மிகா கேரக்டர் ஒரு தனுஷோட சேர்ந்து ட்ராவல் பண்ணி போகிறது. ராஷ்மிகா கேரக்டர் டோட்டலாக வேஸ்ட் பண்ணிட்டாங்க. கேரக்டர் எதுக்குன்னே தெரியல. சும்மா அந்த ஸ்கூல் எல்கேஜி பசங்க ஸ்கூலில் பேக்கில் போட்டு வர மாதிரி பேக்கை ஷோல்டரில் போட்டு நடந்து வருது, நடந்து போகுது, வளர்ந்து இப்படி அவ்வளோதான் மேட்ச். அதான் ஒரு கேரக்டரை கொண்டு வந்து தனுஷ்க்கு வந்து பிச்சைக்காரன், அவனுக்கு எதுவுமே தெரிலன்றீங்க, அது படித்த பொண்ணு பணக்கார பொண்ணு அப்படின்னா அந்த கேரக்டரை மிங்கிள் பண்ணி தனுஷை தூக்கி வச்சு பத்தாயிரம் கோடி இவன் அக்கௌண்ட்லேருந்து எடுத்து ஒரு மாஸ் ஹீரோவை மாற்றி கமர்ஷியலை மாற்றி நம்ம தமிழ் ஃபில்மில் ஒரு ரொம்ப ரோட்டில் இருக்கிற ஒரே ஒரு பாட்டில் கோடீஸ்வரனா மாறுவான். இது தமிழ் படத்தில் நிறையா நம்ம பார்த்துருக்கோம். நிறைய விசில் அடித்து பத்து ரூபா கைத்தறி பார்த்துருப்போம். இது ரசிப்பாங்க. இதுதான் மாஸ். நீங்கள் ஹீரோ கஷ்டப்படவே கூடாது. கஷ்டப்படணும்னா படம் போகாது. எம்ஜிஆர் அவர்கள் வந்து எந்த படத்துலையாவது சாகிற மாதிரி சீன் வச்சுருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஒரே ஒரு படம் வச்சாங்க. அது எம்ஜிஆர் ஒத்துக்கலை, யாரும் ஒத்துக்கலை. வேண்டாம், நான் சேர்த்தனா படம் ஓடாது அப்படின்னு சேர்த்துக்க மாட்டாங்க. இல்லை சார், இந்த கதை பிரகாரம் நீங்கள் சாகணும் சார். நாங்கள் ஸோ இந்த அது அது எம்ஜிஆரோட கேரக்டர் வேறு வழி இல்லை, ஓகேனாங்க. பாசம்னு ஒரு படம், எம்ஜிஆர் அதில் டெத் ஆவார், படம் ஃப்ளாப். நம்மளுடைய ஹீரோ வந்து ஒரு ஒரு ட்ரீமாக பார்த்துட்டு இருக்கிறவங்க ஆடியன்ஸ், அவங்களுடைய அந் அந்த ரூட்டில் போகணுன்னு நினைக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது ஹீரோவை நீங்கள் டம்மியை காமிச்சு அவன் அடி வாங்கினான் செய்யறான் அப்படின்னு மாதிரியே கொண்டு போய் கடைசி ஒரு பிச்சைக்காரனாகவே நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா ஏற்றுக்க முடியல. அதனால் படம் பெரிய அளவில் நமக்கு வந்து பேசப்படலை. இங்கே தெலுங்கில் ஓரளவு சுமாராக போயிட்டுருக்கிறதா சொன்னாங்க. பட் எதிர்பார்த்த அளவுக்கு குபேரா இல்லை. தனுஷுடைய நடிப்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, அது மாற்றம் இல்லை. பட்டு அவருடைய கரியரில் அடுத்த ஸ்டெப்புக்கு போகுமானா இல்லை. படம் வந்து இங்கே சரியாக போகலை, தனுஷ் அவ்வளோதாங்கிற அளவில் அவருக்கு வேண்டப்படாத நிறைய பேர் இங்கே கோலாகலமாக கொண்டாடி ட்ரீட் வச்சு செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க.
கொடுத்த பில்டப்க்கு இப்போ இந்த படம் வர்த் இல்லைன்னு சொல்ல வரீங்களா சார்?
கொடுத்த பில்டப்னா அவங்களுடைய வியூவில் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு ப்ரொமோஷனில் என்ன பேசணுமோ வந்து பேசுகிறாங்க. அது இப்போ தான் லேட்டஸ்ட்டாக அந்த ப்ரொமோஷனில் வந்து நிறையா விஷயங்கள் பேசி பண்ணிகிட்ருக்காங்க. பட் அப்போல்லாம் அப்போ எதுவுமே கிடையாது. நீங்கள் அப்பப்போ என்னென்ன ஸ்டில் கொடுக்கணும், மெசேஜ் கொடுக்கணும், ஃபோட்டோ கொடுக்கணும் கொடுத்தாங்க. இதுதான் படம்னு மக்கள்கிட்ட சொன்னாங்க. படம் ரீச் ஆச்சு, எல்லாம் ஹண்ட்ரட் டேஸ் எலிஜிபிள் படமாக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாத்தையும் மூடி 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 மறைக்கிறாங்க. மறைச்சி வச்சு கடைசியில் ஒன்று காமிக்கும் போது ஒன்றுமே காமிக்கல காமிக்கலையும் போது ஏதோ இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பார்த்துருப்பாங்க. அதை பார்க்கும்போது ஒன்றுமே இல்லைங்கும் போது என்ன வரும்? அந்த மாதிரி தான் இது. அதனால் பில்டப் வந்து கொடுக்கல. பட் இருக்கிறதா ஒரு ஃபேக்ட் சொன்னார். பட்டு அது படம் ஹிட்டாக இருந்தால் அது பேசப்பட்டிருக்கும். படம் ஹிட் இல்லை. அதனால் இப்போ நீங்கள் கேட்குறது மாதிரி பில்டப் வேஸ்ட் ஆகிடுச்சான்னு கேட்குற மாதிரி தான் ஆகிப்போச்சு நிலைமை.
இது வந்து ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. அதை பார்க்காம தனுஷ் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு, ஓவரா இல்ல ஆக்ஷன் ஹீரோவா பார்த்த என்ன வந்து இப்படியும் நீங்க பார்த்திருக்கீங்க, இதையும் ரசிப்பாங்கன்னு அவரே ஒரு கருத்தை வச்சிடுறாருல்ல, அதை எப்படி பாக்க?
இல்லை, அதுதான். அதாவது நமக்கு ஒரு ஹீரோ பண்ண போகும்போது த்ரோட் ஒரு போர்ஷனில் வந்தால் நல்லாயிருக்கும். தனுஷ் அப்படி தான். நீங்கள் நீங்கள் அசுரன் படம் பார்த்தீங்கன்னா மைல்டான ஒரு கேரக்டர், அமைதியாக போய் அடிக்கடி போகாமல் இருக்கிற ஒரு கேரக்டர். பையன் அப்படியே ஃபாலோ பண்ணுவான். நீ என்ன பண்ணுவோமா, இந்த அப்பா யாருங்கிற ஒரு விஷயத்தை ஃப்ளாஷ்பேக் காமிக்கும் போது தான் இங்கே அடிப்பான் பாருங்க, அங்கே கிளாப் சொல்லுச்சா, அந்த மாதிரி தான் வரணும். தனுஷ் அதை எதிர்பார்த்தார். இதே இதை ராயன் படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி ஒரு தங்கச்சி சென்டிமெண்ட்டில் ட்ராவல் பண்ணாங்க. அமைதியாக போகிற ஒரு கேரக்டர்.
இன்ட்ரோல் பிளாக்கில் தெரிச்சு பிளாஸ்ட் ஆவார். அடி உள்ளே பூந்து அடித்தா ஒரு ஃபைட்டில் போனால் இன்ட்ரோல் பிளாக் விசில் அடிச்சது, கைத்தட்டு பறந்துச்சு, படம் ஹிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பார்த்த ஒரு தனுஷ் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு இமேஜ் இருக்கிறது. தமிழ் தமிழ்நடின்னு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்குது. அந்த இமேஜை தாண்டி பண்ணணும்னு நினச்சாரு, பேசப்படணும்னு நினச்சாரு. பட் அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, நமக்கு வந்து செட் ஆகாது. ஃபஸ்ட் ஹாஃப் நீங்கள் என்னன்னாலும் ஒரு கதையை சொல்லலாம், நீங்கள் ஹீரோ இப்படி தான் அப்படி தான் சொல்லலாம் நீங்கள். அதற்கு பிறகு நீங்கள் செகண்ட் ஹாஃப்லாம் ஒரு கதைக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா அந்த ஒரு மாசை காமிச்சாதான் படம் பேசப்படும். இது வந்து மாசாக காமிக்கலை. ஸோ கதைக்குள்ளேயே ட்ராவல் பண்ணாங்க. அதுவும் பெரிய அளவில் ஃபோக்கஸ் பண்ண முடியல அவங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற பிச்சைக்காரனுக்கு எதுவுமே தெரியாமல் இல்லை, அவன்லாம் மொபைல்லாம் வச்சுருக்கான். அவனுக்கு இந்த படத்தில் என்ன சொல்கிறாங்க, மொபைல் யூஸ் பண்ண தெரியுமாடா அப்படின்னு நாகார்ஜுன கேட்குற டைலாக் வருது. ஹலோ சொல்ல தெரியுமான்லாம் கேட்குறாங்க. இன்றைக்கி இருக்கிற பிச்சைக்காரன் ரொம்ப ஃபேண்டஸியாக இருக்காங்க. அவன் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கான், அவனுக்கு ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் பணம் வச்சுருக்கானுங்க. பேருக்கு தான் பிச்சைக்காரன், கோயிலில் உட்காந்துருக்கான், தெருவில் உட்காந்துருக்கான். அவன் அவன் பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா லட்சங்கள் இருக்கும். அவன்கிட்ட மொபைல் இருக்குது, அவன் அழகாக பேசுகிறான். அப்படி இருக்கிற ஒரு பீரியட் இப்போ நீங்கள் அதை விட்டுட்டு தனுஷ்க்கு எதுவுமே தெரியாது, கையெழுத்து போட தெரியாது, ஃபோன் பேச தெரியாது, ஹலோ சொல்ல தெரியாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனீங்கன்னா யார் ஏற்றுக்குவா? ஏன்னா திரையுலகம் வந்து ரெண்டு மூணு ஜெனரேஷனை பார்த்துட்டு போயிடுச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் திரையுலகம் உருவாச்சு நமக்கு இல்லையா? முப்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு ஒரு period P Chinnappa, M K T Babu இருந்தாங்க ஒரு பீரியடு. ஐம்பத்தி ரெண்டு நடிகர் சிவாஜி கணேசன் உள்ளே வர்றாரு, பராசக்தி. எம்ஜிஆர் அப்போ பீக்கில் போயிட்டுருக்காரு. செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் எம்ஜிஆர் சிவாஜி கொடிக்கட்டி பிறகுறாங்க. ஸோ அது செகண்ட் ஜெனரேஷன். செவன்ட்டி ஃபைவ்ல ரஜினிகாந்த் உள்ளே வர்றாரு, ஒரு மாஸ் ஸ்டைலில் உள்ளே வர்றாரு. ஸோ கமல் இருக்காங்க. செவன்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் மூணாவது generation, fourth generation two thousand ஆரம்பிக்குது. அங்கே வந்து விஜய், அஜித் எல்லாம் உள்ளே வராங்க. டூ கே கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஃபோர்த்து ஜெனரேஷனோட தேர்ட் ஜெனரேஷன் நம்ம இந்த ரஜினி சாரும் கமலும் இன்னும் போட்டி போட்டுட்ருக்காங்க. அவங்கள அவங்க ஜெயிக்கிறதுக்கு யாருனாலும் முடியல. ரஜினி சார் இன்றைக்கி எழுபத்தி நாலு வயசில் கில்லி மாதிரி ஓடிட்டு இருக்காரு இல்லையா? அது மாதிரி ஜெனரேஷன் மாற மாற வந்து நீங்கள் கதைக்களம் இதெல்லாம் டோட்டலாக மாறணும்.
தனுஷோட ஆக்டிங் வந்து அவர் சூப்பரா பண்ணியிருக்காரு, அதெல்லாம் வேற. ஆனா இந்த கதையை சூஸ் பண்ணும்போது அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அவருக்கு தெரிஞ்சிருக்கும், நடிக்கும் போதும் தெரிஞ்சிருக்கும். அப்ப அவருக்கு தோணியிருக்காதா இந்த மாதிரி பண்ணா நம்மளோட ரசிகர்கள் பார்க்க மாட்டாங்க, ஏன்னா இவ்வளோ ஆக்ஷன் ஹிட்லாம் கொடுத்தவர் அவரு, இப்ப இந்த மாதிரி நடிக்கும் போது அவருக்கு தோணியிருக்காதா அந்த ஒரு விஷயம்?
இல்லை, கதை வந்து தெலுங்கு கம்பெனி, தெலுங்கு டைரக்டர், ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்த ஒரு டைரக்டர் அப்படிங்கும்போது நல்லா பண்ணுவார், நல்லா இருக்கும், இன்னும் புதுசாக இருக்கும் நம்ம களம் அப்படிங்கிற அளவுக்கு சில விஷயங்கள் வந்து திங்க் பண்ணியிருக்கலாம். டிஸ்கஷன் பண்ணும்போது கண்டிப்பாக இது வந்து நமக்கு செட்டாக சார், செகண்ட் ஹாஃப் இப்படி போகுது, இந்த மாற்றலாமா அப்படின்னு கூட தனுஷ் சொல்லியிருக்கலாம். அதுக்கு டைரக்டர் சேகர் கம்முலா என்ன பண்ணியிருக்கலாம், இல்லை சார் கதைக்களம் இதுதான், இதை தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும்போது, ஏன்னா நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஹீரோ, அவர் பக்கா கமர்ஷியல் ஹீரோ. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்டாக பண்ணியிருப்பார்.
அந்த வில்லனுக்கு அடியாள் மாதிரி தான் பண்ணியிருப்பார் நாகார்ஜுனா படத்தில் பார்த்தீங்கன்னா. பட் அந்த கேரக்டர் காம்ப்ரமைஸ் பண்ண வச்சுருப்பார் சேகர் கம்முலா. இல்லை சார் இது பண்ணால் நல்லா இருக்குன்றிருப்பார். தனுஷையும் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. சரி ஒருவேளை நம்ம இப்படி ஆக்ஷன் பாக் இதில் நம்ம போகிறோமே, இது ஒரு புது களமாக இருக்குது, ஒருவேளை இது பேசப்பட்டால் அப்படிங்கிற அப்படி ஒரு தாட்ஸ் போகும் சில பேருக்கு. ஓகேன்னு சொல்லி பண்ணியிருப்பாங்க. அதனால் அது வந்து நமக்கு செட் ஆகுது. ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா இருக்குது, பிரமாதமாக இருக்குது. செகண்ட் ஹாஃபில் தனுஷ் வேறு ஸ்டைல் கொண்டு போயிருந்தீங்கன்னா படம் சூப்பர் ஹிட்டாக இருக்குது இந்த படம்.
இன்னொன்னு வந்து படம் வந்து தெலுங்கு படம் மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை தெலுங்கு டைரக்டர் எடுத்ததுனால அது அப்படி இருக்கா, இல்ல தமிழ் படம் சைடும் இருக்கான்ற மாதிரியும் டவுட்டா இருக்கு.
இல்லை இல்லை தெலுங்கு படம் மாதிரி தெரியாது இது. அது தெலுங்கு டைரக்ட் பண்ணதுனால சொல்ல வர்றாங்க. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா காமனான ஒரு கதைக்களம் தான். நீங்கள் ஒரு ஸ்கேம் நடக்குது, அந்த ஸ்கேம் வந்து ஒரு லட்சம் கோடி அமைச்சர்களுக்கு லஞ்சம் கொடுத்து பண்ணணுங்கிற ஒரு மெத்தேடில் பண்ண கடலில் வந்து ஒரு ஒரு ஆயில் கேஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அதை செல்வாக்குள்ள ஒரு ஒரு தொழிலதிபர் வந்து அன்டாக்ட் பண்ணுறாரு, என்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுக்குன்றாரு. அதுக்கு அந்த அமைச்சர்களுக்கு ஒரு லட்சம் கோடி லஞ்சம் கொடுக்கப்படுது. ஐம்பதாயிரம் கோடி லஞ்சம் ஒயிட்டில் கொடுக்குறாங்க, பிளாக் கொடுக்குன்னு நினைக்கிறாங்க. இந்த ஐம்பதாயிரம் கோடியை பிளாக்கில் மாற்றுறதுக்கு எப்படி மாற்ற முடியும்? சுவிஸ் பேங்கில் போடும்போது இந்த நாலு பிச்சைக்காரனை செலக்ட் பண்ணாங்க. ஏன்னா அவன் எதுவுமே கேள்வி கேட்கக்கூடாது, வேறு எவனா போட்டால் கேள்வி கேட்பான். இவங்களுக்கு எதுவுமே வந்து படிப்பு நாலேஜ் அறிவே கிடையாது. கா நூறு பத்து ரூபா கொடுத்தா போதும் ஐயா சாமின்னு கும்பிட்ருவாங்க. அந்த நாலு பேரை செலக்ட் பண்ணி தான் அவங்க பேரில் ஐடி ரெடி பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணி கம்பெனி ஆரம்பித்து சுவிஸில் போடுறாங்க. இந்த ரிட்டர்ன் இவங்க ஒயிட்டாக எடுக்கும் போது ரெண்டு பேரை மர்டர் பண்ணுறாங்க. ஒரு பொண்ணை மட்டும் நாகார்ஜுனா காப்பாற்றுறாரு. அங்கேருந்து தெரிஞ்ச தனுஷ் தப்பிச்சு போகிறான். நீங்கள் இந்த தப்பிச்சு போனதுக்கப்புறம் நீங்கள் கதையை வேறு மாதிரி கொண்டு போயிருந்தீங்கன்னா அதோடைய அதோடைய மாசே வேறு. தப்பிச்சு போனால் ராஷ்மிகா வந்து ஜாயின் ஆனால் சுவிஸுக்கு போனால் பத்தாயிரம் கோடி எடுத்தால் ஸ்டேயில் மாற்றினா இங்கிலீஷ் பேசுனா அது பேசுனா இப்போ ஒரு மா பென்ஸ் காரில் வந்து இறங்குனா அந்த அரசியல்வாதியை லாக் பண்ணால் அப்படின்னு மாதிரி கதையை நீங்கள் கொண்டு போயிருந்தீங்கன்னா ஒரு ஸ்டைலே வேறு, லைஃப் ஸ்டைல். ஸோ அதனால் வந்து இந்த தெலுங்கு படம் மாதிரி கிடையாது, காமனான ஒரு மேட்ரு தான் எடுத்தாங்க. பட் இது ஆல் லாங்குவேஜுக்கு செட் ஆகிற ஒரு மேட்ரு தான். ஆனால் கமர்ஷியலாக சொல்ல முடியல. அதனால தான் இந்த படத்தினுடைய இந்த இவ்வளோ ட்ரோலானது காரணமே கமர்ஷியல் இல்லை படம்.
ஏதாச்சும் படத்தை ரெஃபரன்ஸ் பண்ண மாதிரி இருக்கா சார் இந்த படம்? ஏன்னா பிளடி பாதி சைடு பார்க்கும்போது பிளடி பகர் கதையை எடுத்து போட்ட மாதிரி இருக்காங்க, கேரக்டரும் சரி ஆக்ஷனும் சரி அதே மாதிரி கொடுத்துருக்காங்கன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா?
இல்லை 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 ரெஃபரன்ஸ் மேலே இது வந்து புது களம் தான், கதையே புதுசாக தான் இருக்குது நம்ம கதை. பட் தனுஷும் டோட்டலாக நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதில் வந்து கதைக்களம் மாற்றிருந்தாங்கன்னா வேறு மாதிரி போயிருந்திருக்கும். அதனால் எந்த ஒரு படத்தினுடைய ரெஃபரன்ஸ் நம்ம இதை எடுத்துக்க முடியாது. இது புதுசாக தான் இருக்குது, பார்க்குறது புதுசாக தான் இருக்குது. இது நம்மளால் ஏற்றுக்க முடியல, அவ்வளோதான். இதே இது மலையாள படமாக அது வந்திருந்ததுன்னா, ஒரு மோகன்லால் பண்ணியிருந்தார் அப்படின்னா இந்த படம் பேசப்பட்டிருக்கும் மிகப்பெரிய இல்லை. ஏன்னா மலையாள இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி அவங்க இந்த கதைக்குள்ளே போய் இந்த ஆர்டிஸ்ட் அதுக்குள்ளேயே பண்ணுறவங்க. நம்ம தமிழ் ஹீரோ அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு பீரியடுக்கு அப்புறம் அடிச்சான ஒரு மாசு ஸ்டைல் காமிச்சான், ஃபைட் பண்ணா, சாங் காமிச்சாங்கிற அளவுக்கே நம்மளுடைய ரூட் அப்படி போயிடுச்சு.
அதனால் இந்த கதையை நம்ம ஏற்றுக்க முடியல, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ பிச்சைக்காரன் படத்துல வந்து மோ பிச்சைக்காரன் படத்தை பார்த்துட்டு மோடி வந்து நோட்டை மாத்துன மாதிரி இந்த படத்தின் மூலியமா ஏதாச்சும் மாத்த நினைச்சிருக்காங்களா? சொல்ல விரும்புறாங்களா?
இல்லை, ஒன்றும் இல்லை. அதுதான் இந்த அதாவது ஸ்கேம் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. பட் இந்த பிளாக் மணியை ஒயிட்டாக மாற்றணும், இந்த பிச்சைக்காரனுடைய வாழ்க்கையில் என்ன பண்ணணுங்கிற அளவு சொல்லி போயிருக்காங்க. பட் என்ன சொல்கிறாங்க, பிச்சைக்காரனுடைய உங்களுக்கு இன்னும் ரொம்ப இலக்காரமா, நீ ஒரு நாள் பிச்சை எடுத்து வாடான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பத்தாயிரம் கோடி உனக்கு நான் திரும்பி பண்ணோம்னா நீ பிச்சைக்காரனா மாறு. அவன் இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு பிக் ஷாட். ஸோ பிஎம்ஏ நேரடியாக கூப்பிட்டு பேசிக்கிற அளவுக்கு உள்ள மிகப்பெரிய செல்வாக்கு உள்ள ஒரு ஆள் ஒரு நாள் பிச்சைக்காரனாக மாறுறான். பிச்சைக்காரனோட எந்த அளவுக்கு அவன் கஷ்டப்படுறான், எந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கிளைமாக்ஸை கொண்டு போகிறாங்க. பட்டு கதைக்கு நம்ம பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கும். டோட்டலாக ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது கொஞ்சம் அது நெருடலாக இருக்குது. அவ்வளோ பெரிய ஒரு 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 மல்டி மில்லியனர் வந்து ஒரு நாள் பிச்சைக்காரனாக போகிறான்னும் போது அவனை அனாவசியமாக வந்து தனுஷ் போட்டு தள்ளுறது மாதிரி போகும். கதைக்களத்தில் கொஞ்சம் லாஜிக் இல்லை, நிறையா விஷயங்கள் நிறையா ஓட்டைகள் இருக்க தான் செய்யுது. சரி பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
இந்த நிலையில மூணு நாள்ல ஐம்பது கோடி வசூலாயிருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படி சாத்தியமா இருக்கும் சார்?
இல்லை, ஐம்பது கோடி எல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஃபஸ்ட்டு டேயே பதிமூணு பதினாலு கோடி தான் கலெக்ஷன் ஆச்சு. டோட்டலாக இது கொஞ்சம் படம் லாஸ் தான் வரும், கண்டிப்பாக வரும். இது பெரிய அளவில் வசூல் வந்து எதிர்பார்க்க முடியாது. அதை இதெல்லாம் சொல்கிறது தானே, நானூறு கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு, முந்நூறு கோடி கலெக்ஷன் ஆயிடுச்சு, சும்மா சொல்கிறது தானே. பட் அந்த வகையில் தான் சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். பெரிய அளவில் இது வசூல் எடுக்கலைன்னு தான் சொல்ல முடியும்.
இப்படி இருக்கும்போது சக்சஸ் மீட்ல கூட வந்து ஏதோ படம் பெருசா சக்சஸ் ஆன அளவுக்கு தனுஷ் வந்து ஸ்பீச் கொடுத்திருக்காரு. அது எப்படி கொடுக்க முடியும் சார் அவரால?
இல்லை, அதுதான் நமக்கு தோல்வி அப்படிங்கிறத வந்து ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியாது எப்போவுமே நமக்கு. அதை இது படம் தெலுங்கில் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு, அது கொஞ்சம் அதை அதர் லாங்குவேஜும் கொஞ்சம் ஓரளவு பேசப்பட்டிருக்கிற மாதிரி போகுது. அதை புது களம், புது விஷயம், புது முயற்சி அப்படிங்கும்போது ஓவராலாக இது படத்தினுடைய ரிஸ். ஏன்னா இப்போ தனுஷ் நடிப்பு நல்லா இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை யாரும் குறை சொல்ல முடியல. தனுஷ் பிரமாதமாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அதே ஒரு வெற்றி தானே. தனுஷ் அவருடைய அவருடைய பேசுகிறதுக்கு அது ஒரு வெற்றி தானே. அதனால் அந்த வகையில் தான் அவர் பேசியிருக்காரு.
இந்த மூணு மணி நேரம் படம் அப்படின்றதெல்லாம் கூட ஓரளவுக்கு ஓவரா இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு கதை இருந்தாலும் மூணு மணி நேரம்ன்றது வர்த்தா அந்த படத்துக்கு?
இல்லை இல்லை இல்லை, மூணு மணி நேரம் எந்த படமே காமிக்கக்கூடாதுங்க. ரெண்டரை மணி நேரம் தாங்க ஒரு படம். படம் ஆரம்பித்தா படம் முடியணுங்க, அதான் மேட்ரு. ரெண்டரை மணி நேரத்தில் ஒரு கதையை சொல்லலாம். நீங்கள் மூணு மணி நேரத்தில் ஜவ் மிட்டாய் மாதிரி இழுத்து சக்கை புழிஞ்சு ஆடியன்ஸை உட்கார விடாமல் நெளிய நெளிய வச்சு அவனுக்கு இடுப்பு வலி வந்து அவன் டீ குடிக்கிறது வெளில போயிடுறான். ஒரு மூணு மணி நேரம் படமே தேவையில்லைங்க. ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் ஒரு டியூரேஷன். அதில் எவ்வளோ படங்கள், எம்ஜிஆர் சிவாஜி படங்கள், ரஜினி படங்கள், அவங்கெல்லாம் எவ்வளோ ஹிட்டு கொடுத்தாங்க. ரெண்டரை மணி நேரம் படங்கள் எல்லாம் சில்லுஜில்லி படங்கள். இப்போ நீங்கள் ஆகும்னா நீங்கள் அஞ்சு மணி நேரம் படம் எடுத்துடுறீங்க. அதை எடிட் பண்ணி பண்ணி அந்த எடிட்டு கொண்டு வந்து ஒரு ஷேப் கொடுக்குறதுக்குள்ளாட்டியும் பார்த்தீங்கன்னா அவன் செத்து சொன்ன மாதிரி எடிட்.
ஒரு எடிட்டரே செத்து போயிட்டார் இதுக்கு முன்னாடி, படம் பண்ணி எடிட் பண்ணி படம் ரிலீஸ் முன்னாடி செத்து போயிட்டார் ஒரு பாவம். அதனால் நீங்கள் படம் எடுக்கும் போதே நீங்கள் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணணுங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அது ஆறு மணி நேரம் படம் போகும். ரெண்டு படம் பண்ணுற அளவுக்கு ஒரு ப்ரொடியூசர் பணத்தை செலவு பண்ணிங்கன்னா வெட்டி தூக்கி குப்பையில் போடுறீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா நாசர்லாம் ஒரு ரெண்டு ஒரு சீன் ரெண்டு சீன் டப்புன்னு ஒரு ஆள் காணாம போயிடுவார். நாசர் மாதிரி தெரியுதே நம்மமோ நாசர் தான் அது, நாசர் தெரியல, பக்ஸு வரும் அவங்க அவங்க இப்படி நிறைய பேர் வந்து படத்தில் வந்து எடிட்டிங் டப்பு டப்பு டப்புன்னு தூக்கி போட்டிருக்காங்க. அதனால் மூணு மணி நேர படம் கண்டிப்பாக எந்த படமே பண்ணக்கூடாது.
படம் அரசியல்ல சொல்லுதா சார்? படத்துல அரசியல் சம்பந்தமா ஏதாச்சும் சொல்றாங்க?
இல்லை, அதான் அரசியல் சம்மந்தப்பட்ட ப படம் தான். I mean full and full வராது. ஒரு பிச்சைக்காரனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு வந்து அவங்க வந்து அரசியல் சம்மந்தப்பட்டவங்க வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஒரு விஷயத்தை ஒன்று பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை சொல்ல வர்றாங்க. இதுதான் கதைக்களமாக இருக்குது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் கிடையாது. அது ஒரு பிச்சைக்காரனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன்.